சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியான வெற்றிகளை குவித்த அணி எந்த அணி அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது முத்தரப்பு போட்டிகளும் டெஸ்டா இருக்கட்டும், T20 இருக்கட்டும், ஓடியா இருக்கட்டும், இந்த மூன்று போட்டிகளும் சேர்த்து எவ்வளவு வெற்றியை வந்து அதிகப்படியா பெற்றிருக்காங்க அப்படின்னு டாப் 10 லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போறோம். அதுல 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடை பத்தி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான பல தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கிரிக்கெட் உலகில் அதிகப்படியான வெற்றிகளை வாரி குவித்து வைத்திருக்கக்கூடிய 10 அணிகளை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். 10வது இடத்துல கூடிய அணி எந்த அணி கேட்டீங்கன்னா ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதாவது பாத்தீங்கன்னா டெஸ்ட், T20, ODI இது மூன்றையும் சேர்த்து பாத்தீங்கன்னா 222 மாபெரும் வெற்றிகளை வந்து பெற்றிருக்காங்க. 222 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டியில ஜிம்பாப்வே அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஜிம்பாப்வே அணி பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அணி தான். ஆனா இப்போ சமீபத்துல அவங்க ஃபார்ம் அவுட் ஆயிருந்தாலும் ஆனா ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய அணிகளுக்கும் பாத்தீங்கன்னா டப் விடுற விதத்துல பிளே பண்ணக்கூடிய அணி தான் ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே மொத்தமா சர்வதேச போட்டிகளில் வெற்றி பெற்ற லிஸ்ட் பாத்தீங்கன்னா 222 வெற்றிகளை வந்து ஜிம்பாப்வே அணி வாரி குவிச்சிருக்காங்க. ஜிம்பாப்வே அணியை தொடர்ந்து 9வது இடத்துல இருக்கக்கூடிய அணி பங்களாதேஷ். பங்களாதேஷ் மொத்தமா பாத்தீங்கன்னா 253 சர்வதேச வெற்றிகளை வந்து பெற்றிருக்காங்க. T20, ODI, test இது மூணையும் சேர்த்து 253 வெற்றிகளை வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் பெற்றிருக்காங்க. இதனாலதான் பங்களாதேஷ் 9வது இடத்துல இருக்காங்க. 9 தொடர்ந்து 8வது இடத்துல கூடிய அணி யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாபெரும் இடைவெளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட நியூசிலாந்து டீம் வந்து பாத்தீங்கன்னா 618ங்க. அதாவது பங்களாதேஷ் 253 தான். அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள இடைவெளி பாத்தீங்கன்னா 618 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நியூசிலாந்து வின் பண்ணிருக்காங்க. ஒரு தரமான டீம். அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான டீம் நியூசிலாந்து டீம் சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான பேட்டர்ஸும் தரமான போலர்ஸும் நிறைஞ்ச அணி தான் நியூசிலாந்து டீம். 618 புள்ளிகளோட அவங்க 8வது இடத்துல இருக்காங்க. நியூசிலாந்தை தொடர்ந்து 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அதிக சர்வதேச கிரிக்கெட் போட்டியில வெற்றி பெற்ற லிஸ்ட்ல 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா பாத்தீங்கன்னா 626 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிருக்காங்க. ஒரு தரமான அணி. அந்த காலத்துல இப்ப வரைக்கும் போலிங்கா இருக்கட்டும் பேட்டிங்கா இருக்கட்டும் செம்ம மாசு மாஸ் சம்பவத்தை செய்யக்கூடிய ஒரு அணி நம்ம ஸ்ரீலங்கன் அணி சொல்லலாம். ஸோ 626 வெற்றிகள் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டியில முத்தரப்பு போட்டிகளும் சேர்த்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 626 போட்டிகளை ஸ்ரீலங்கன் அணி வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸ்ரீலங்கா தொடர்ந்து 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வெஸ்ட் இண்டீஸுங்க. பெரிய ஜாம்பவான்கள் நிறைந்த அணி சொல்லலாம். பல பிரிட்டேட்டர்ஸ் வந்து இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பார்த்தா பயப்படக்கூடிய விதத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் நிறைஞ்ச அணி தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி. வெஸ்ட் இண்டீஸ் பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் அதாவது மூன்று தர போட்டிகளும் சேர்த்து 704 வின்னிங் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ உண்மையா பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து எந்த விதமான மாற்று கருத்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் வச்சிருந்த அணி தான் வெஸ்ட் இண்டீஸ் டீம். ஸோ இதனால தான் வெஸ்ட் இண்டீஸ் டீம் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்காங்க. ஸோ 6 தொடர்ந்து அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய டீம் யாரு கேட்டா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா பாத்தீங்கன்னா மூன்று தர போட்டியிலும் சேர்த்து 706 வெற்றிகளை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங், ஃபீல்டிங் எல்லாமே, போலிங் எல்லாமே சூப்பர் மாசான டீம். தரமான பேட்டர்ஸும் தரமான போலர்ஸும் நிறைஞ்ச ஒரு டீம் கேட்டீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தான். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இப்ப நடந்த T20 world cup கூட பாத்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் போனாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் வரிசையும் பவுலிங் வரிசையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு டீம் சவுத் ஆப்பிரிக்கா சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகளை வாரி குவிச்ச அணிகள் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய அணி பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா 815 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய வெற்றியா பார்க்கப்படுது. பாகிஸ்தான் டீமும் அப்போது இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல டீம். ஆமா, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தரமான போலிங்கும் உலகத்திலே அதிகப்படியான வேகம் போடக்கூடிய பவுலர் இப்போ வரைக்கும் கரண்ட்ல இருக்கிற பவுலர்ஸ் காட்டிலும் வேகம் போட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த வேகத்துக்கான உரிமத்தை வச்சிருக்காருன்னு சொல்லலாம் ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் ஷோயப் அக்தர். ஸோ அப்படி இருக்கக்கூடிய டீம் சொல்லலாம். பாபர் அசாம், இப்ப இருக்கக்கூடிய பாபர் அசாம்ல இருந்து அப்ப இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா தரமான பேட்டர்ஸ் தான். சயீத் அன்வர், அஃப்ரிடி எல்லாருமே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் வச்சிருந்த அணி பாகிஸ்தான் அணி சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காங்க. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகள் வாரி குவிச்சதுல டாப் 3க்கு நம்ம வந்துட்டோம். அந்த மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டின் கண்டுபிடிச்ச கிரிக்கெட்டை இந்த உலகத்துக்கு கொடுத்து அர்ப்பணிச்சு கிரிக்கெட்டை இந்த உலகம் போல பிரபலப்படுத்தின ஒரு நாடு நம்ம இங்கிலாந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 908 வின்னிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா இவங்க மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. அப்போது இப்போ வரைக்கும் அவங்களும் தரமான பேட்டிங், தரமான பவுலர்ஸ் எல்லாம் நிறைஞ்சவங்க தான். அவங்களுடைய கனவான வேர்ல்டு கப்பே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டாங்க. ரொம்ப காலமா வேர்ல்டு கப் எடுக்காத ஒரு டீமு கிரிக்கெட்டே அவங்க தான் உருவாக்குனாங்க. ஆனால் வேர்ல்டு கப் எடுக்கல அப்படின்னு நம்ம சொல்லி ரொம்ப காலமா அவங்களுக்கு அந்த அவப்பேர் இருந்துச்சு. அந்த அவப்பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீக்கிட்டாங்க. ஸோ இரண்டு தர போட்டிகள்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் நிறைஞ்ச டீம் தான் நம்ம இங்கிலாந்து டீமு. இங்கிலாந்தை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய இந்தியா. இந்தியா நாடு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்தை பிரிக்கிறாங்க. சர்வதேச முத்தரப்பு கிரிக்கெட் போட்டிகளும் அதிகப்படியான வின்னிங் எடுத்த டீம்னு கேட்டீங்கன்னா அது இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களும் இங்கிலாந்து போலவே 908 வின்னிங் பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க. ஸோ ஏன் வந்து ரெண்டு பேர் 908 எடுத்திருந்தாலும் ரெண்டு பேர்ல ஏன் வந்து இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க கேட்டீங்கன்னா, இங்கிலாந்து நமக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. 50 வருஷம் கழிச்சு தான் நாம கிரிக்கெட் விளையாண்டோம். ஸோ அதனால தான் நமக்கு மேட்ச் ரொம்ப குறைவா இருக்கும். குறைவான மேட்ச்ல அதிகப்படியான வின்னிங் நாம எடுத்திருக்கோம். அதனாலதான் நம்ம இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இந்தியா சொல்ல வேண்டியதே இல்லை. கிரிக்கெட் உலகின் கடவுளே நம்ம இந்தியாவில தான் இருந்தார் சொல்லலாம். கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சிக்கோனா இங்கிலாண்டா இருக்கலாம். ஆனா அதை உருவாக்கின கடவுள் அப்படின்ற ஸ்தானத்தை வந்து நம்ம இந்தியாவுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர். ஸோ அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ஹிட்மேனு, எல்லாரும் பேரையும் சொல்லலாம், எவ்வளவு பேர் இருக்காங்க. ஸோ எல்லாரையும் சொல்ல முடியாதுங்க, நம்ம குறிப்பா சொல்லிக்கிறோம். ஸோ இப்போ சமீபத்துல இப்போ ட்ரெண்டா இருக்கக்கூடிய நம்ம கில்லு வரைக்கும் நம்ம சொல்லி வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் நிறைஞ்ச ஒரு அணி தான் நம்ம இந்திய அணி. ஒரு நல்ல மசாலா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தரமா இருக்கும் நம்மளுடைய இந்திய அணி. ஸோ இதனாலதான் நம்ம இந்திய அணி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இந்தியாவை தொடர்ந்து முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டா ஆஸ்திரேலியா, உலக கோப்பைகளின் அரசன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அவங்க பட்ட வெற்றியின் மூலமாவே பாத்தீங்கன்னா அதிகப்படியான உலக கோப்பைகளை வச்சது ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1144 மேட்சுங்க, அவ்வளவுதான். அவங்கள போய் யாரா தொட முடியுமானா கண்டிப்பா சான்ஸே இல்லை. இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஆனா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா தொடுவாங்களா கண்டிப்பானா வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா 1144 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க இது வரைக்கும் அவங்க விளையாண்ட முத்தரப்பு சர்வதேச கிரிக்கெட் போட்டியில. இதனாலதான் ஆஸ்திரேலியா நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியாவோட வின்னிங் அதிகமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சாதாரண மேட்சை தோத்துருவாங்க. முக்கியமான ஃபைனல்ஸ் வரும்போது அதிகப்படியா அவங்க வின் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபைனல்ல அவங்க வின் பண்ணுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் தட்டு தடுமாறி வந்தாலும் ஃபைனல் வரும்போது நல்லா விளையாண்டு வர டீமை ஈஸியா கவுத்து விட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் நிறைஞ்ச அணியை ஒரு நல்ல அணி சொல்லலாம். ஸோ அங்க கேப்டன்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பேட்டிங்கும் கட்டமைப்பும் அவங்களுடைய கிரிக்கெட் கட்டமைப்பும் அந்த அளவுக்கு நேர்த்தியாகவும் கோர்வையாகவும் இருக்கும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா அவங்க அதிகப்படியா வின்னிங் பெற்றிருக்காங்க. 1144 வெற்றிகளுடன் நாம பார்க்கிற இந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலக கிரிக்கெட் வரலாற்றுல மூன்று தர போட்டியிலும் சேர்த்து அதிகப்படியா வெற்றிகள் பெற்றிருக்கக்கூடிய டாப் 10 நாடுகள் பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா போலே இந்த தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு அந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான அதிசயமான உங்களுக்கு தெரியாத பல தகவல்களை நாங்க போடுவோம். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.